சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்னா கலத்திரஸ்தானத்துல ராகு. கலத்திரஸ்தானத்துல ராகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இடைவெளி வருமே. வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், சமுதாயத்துக்கும் நமக்கும் நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதெல்லாம் மேட்ரு கிடையாது. மொத பெரிய விஷயம் ஸ்தானத்துல கேது, சுயஸ்தானத்துல கேது அப்படின்போது நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு யோகத்தை பத்தி தாங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். அது என்னங்க பிருகு மங்கள யோகம் அப்படின்னா, பிருகு அப்படின்னா சுக்கிரனை குறிக்கக்கூடியதுங்க, மங்களன் அப்படின்ற வார்த்தை செவ்வாயை குறிக்கக்கூடியது. ஆக சுக்கிரனும் செவ்வாயும் இணைறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் விருச்சிகத்துல இணைறாங்க. இது வந்து பாருங்க, இந்த இணைவு எந்த ராசிக்கு கேந்திரத்துல இருக்கும், அதாவது 1, 4, 7, 10 இந்த ஸ்தானத்துல இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரிங்க, இந்த பிருகுமங்கல யோகத்துல என்னென்ன மாதிரிங்க நற்பலன்கள் வரும் அப்படின்னா, ஒரு அபரிவிதமான ஒரு அதிர்ஷ்டம், வசதி, திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரும் நிதி உதவி யார் மூலியமாகவும், இது வந்து சொந்த மூலியமா இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா இருக்கலாம், ஏதோ ஒரு லக் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்றது நம்மளுக்கு வரும். இந்த டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, நம்மளோட அதீத புத்திசாலித்தனம், திறமை, ஆளுமை, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள்னால நம்ம நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம் வசம் ஈர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நம்ம வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் அப்படின்னு செய்வோம். உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த வீடு சாதாரண வீடா இல்லாம பிரம்மாண்டமா 4 பேர் வந்து பார்க்கும்போது அடப்பா என்னப்பா வீடு இது இவ்வளோ சூப்பரா இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு லாவிஷா வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம், இல்லை வாங்குவோம் அப்படின்னு அர்த்தம். ஆக இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு வருதா வரலையா, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு விருச்சிகத்துல என்ன பாவத்துல வருது அப்படின்னா நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு நட்பா பகையா அப்படின்னு கேட்டா பகக்கிரகம். பகக்கிரகம் அவனோட எந்த ஒரு பாவத்துக்கு இவன் அதிபன் அப்படின்னா 3 மற்றும் 10ஆம் பாவத்துக்கு அதிபன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் உங்களுக்கு சுக்கிரன் தான் அதிபன். அதே மாதிரி 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் சுக்கிரன் தான் அதிபன். இப்ப செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சூரியனுக்கு நட்பு கிரகம், 4 மற்றும் 9க்கு அதிபன். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், அவன் நாலாம் பாவத்துல. அதே மாதிரி 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன்.
முதல்ல நான் இன்ட்ரோல பேசும்போதே சொன்னேன், 1, 4, 7, 10 அந்த பாவங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் கன்ஜங்ஷன் வந்தால் பிருகுமங்கல யோகம் அப்படின்றது வந்துடும் அப்படின்னு சொன்னேன். அப்போ உங்களுக்கு அந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது கவர் ஆகுது. சரி, அந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன இம்பாக்ட் வரும் முதல்லயே சொல்லிட்டேன். இப்போ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு செழிப்பான வாழ்க்கை அப்படின்றது வரும். நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க. ஆல்ரெடி வீடு இருக்குங்க, வீடுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படின்றது பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு புதுசாக காதல் மலரும். காதல் மலரும் அப்படின்றது சின்ன வயசு சிம்மத்துக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, மத்தியம வயசாக இருந்தாலும் சரி, 50+ இருந்தாலும் சரி, காதல் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? சின்ன வயசுக்கு நிறையவே வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு திருமணம் அப்படின்றது வரும். நல்ல வரன் அப்படின்றது அமையும். இந்த காம்பினேஷன் சுகஸ்தானத்தில் அப்படின்னும் போது என்னோட சுகத்துக்கு நான் ரொம்ப முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது என்ன சுகம்? உடல் சுகம், உடல் சார்ந்த சுகம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா காம உணர்வுகள் அப்படின்றது அதிகரிக்கும். செக்ஷுவல் தாட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த காலகட்டத்தில் இப்போ இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது பிரச்சனைங்களாங்க. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு பெண்கள் மீது, வேறு ஆண்கள் மீது ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரலாம். இதை நீங்கள் கொண்டு போக போகிறீங்களா, இதை நீங்கள் எப்படி டீல் பண்ண போகிறீங்க, அதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. It's so show, அதாவது சோல்லி your personal அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து நாங்கள் வந்து கமெண்ட் கொடுக்கக்கூடாது. இந்த காம்பினேஷன், இந்த கன்ஜங்ஷன் இந்தந்த மாதிரி உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும், குணாதிசயங்களை ஏற்படுத்தும், அதை மட்டும் சொல்கிறேன். சரி, இந்த காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ் என்னென்ன பாவத்தில் இருக்காங்க, சப்போர்ட்டிவாக இருக்காங்களா இல்லை சப்போர்ட்டிவாக இல்லையா அப்படின்னு கேட்டால், ஏழாம் பாவத்தில் ராகு. ஏழாம் பாவ ராகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கலத்திரஸ்தானத்தில் ராகு. கலத்திரஸ்தானத்தில் ராகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு இடைவெளி வருமேம்மா அப்படின்னா, ஆமாம், இடைவெளி வரும். டிசம்பர் 5 வரைக்கும் அந்த கேப் வந்து வரும். டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இருக்குது. குருனோட பார்வை இருக்கிறதுனால அது ஓவர் கம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். 8ல் சனி, அஷ்டமத்து சனி, டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்குது. அது ரொம்ப நல்லது. சனி வந்து ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகியிருப்பார். டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை கிடையாது. அப்போ அஷ்டமத்து சனி the game starts again அப்படின்னு அவரோட வேலையை செய்ய ஆரம்பிப்பார். சரி, அப்போ அஷ்டமத்து சனி இருக்கிறாரு அப்படின்னும் போது ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் ஆரோக்கியத்தில் கவனம். வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம், சமுதாயத்துக்கும் நமக்கும் நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். அதெல்லாம் மேட்ரு கிடையாது. மொத பெரிய விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, 12ஆம் பாவத்தில் குரு டிசம்பர் 5 வரைக்கும் விரைய குருவாக இருப்பார். அப்போ குரு சுப விரயங்கள் அப்படின்றத ஏற்படுத்துவார். வீடு வாங்குறது, சொத்து சுகம் வாங்குறது, இதெல்லாம் சுக்கிரனுக்கு கொடுக்க போறார். Beyond that நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5க்கு மேலே லாபஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைஞ்சிருப்பார். லாபஸ்தானத்தில் குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்போது லாபம் கொடுக்காம போயிடுவாரா? கண்டிப்பாக அபரிவிதமான லாபம் அப்படின்றது கொடுப்பார். ஆனால் அதில் ஒரு சின்ன இம்பேக்ட் இருக்கும், ஒரு சின்ன காம்ப்ரமைஸை கொடுப்பார். அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு 100 ரூபாய்க்கு நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா 80 ரூபாய் லாபம் கொடுப்பாரு. 100 ரூபாய் லாபம் வர இடத்துல 80 ரூபாய் லாபம் கொடுப்பார், 20 ரூபாய் கொடுக்க மாட்டார். அந்த 20 ரூபாய் லாபத்தை நம்மளுக்கு அனுபவமாக கொடுப்பார். ஆனால் அவரை பற்றி இந்த காலகட்டத்தில் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சுக்கிரன் அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போகிறார். இது எப்படி அப்படின்னா, ஒரு குழந்தை இருக்குது, 5 சாக்லேட் எடுத்து வச்சுக்கிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அம்மா என்ன பண்ணுவாங்க, நைஸாக அதுக்கிட்ட பேசிகிட்டே ஒரு சாக்லேட்டை நைஸாக அந்த குழந்தைகிட்ட இருந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தை பார்த்துருச்சு அப்படின்னா அம்மா கிட்ட இருந்து இன்னும் 5 சாக்லேட்டை சேர்த்து வச்சுக்கோ. ஆக்சுவலி என்னன்னா, நல்ல ஒரு குட் லக்கு, ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் சுக்கிரன் இருக்காரு. குரு கொஞ்சம் லைட்டாக வாங்கினாலும் சுக்கிரன் கொடுத்துருவார், கவலைப்பட வேண்டாம். பியாண்ட் that சுயஸ்தானத்தில் கேது. சுயஸ்தானத்தில் கேது அப்படின்போது நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு தனியாக இருந்தால் நல்லா இருக்குப்பா, சுவாமி கும்பிடலாம் தோணுது. இது வந்து பாருங்க, இந்த வருஷ கடைசி, அதாவது 2026 கடைசி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணங்கள் அப்படின்றது அப்பப்போ தோணும். பியாண்ட் that அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அந்த எண்ணங்களை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி எண்ணம் இந்த நான் முதல்ல சொன்னது சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ஷன் இது ஏற்படுத்தும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இந்த காம உணர்வு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் தாட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, லவ், மேரேஜ் ஆனவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகிறது, இதெல்லாம் நாங்கள் எப்படிங்க கொண்டு போகணும், எந்த ஆஸ்பெக்டில் கொண்டு போகணும், இந்த மாதிரிலாம் போனால் எங்களுக்கு காம்ப்ளிகேஷன் ஏற்படுமா அப்படின்னா சான்சஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து எப்படி கொண்டு போக போகிறீங்க அப்படின்றது உங்கள் மனசு எப்படி சொல்லுதோ அப்படி நீங்கள் கொண்டு போங்க. இந்த மாதிரி இம்பேக்ட்ஸ் நிறைய வரும். உங்களோட சுச்சுவேஷன், உங்களோட வாழ்வாதாரம், உங்களோட சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும் இல்லைங்களா? நாங்கள் அதை பற்றி பெருசாக கமெண்ட் பண்ண முடியாது. ஆனால் அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க அப்படின்றத மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்டமத்து சனி ஏதாவது ஒரு விதத்தை நம்மளை ட்ராப் பண்ண பார்ப்பான். அப்போ எப்பயுமே நம்ம வந்து பாருங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுவும் சிம்மம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா 10% வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, 3ஆம் பாவத்து தசை நடக்குது, 6ஆம் பாவம், அதே மாதிரி 8ஆம் பாவம், 12ஆம் பாவத்து தசை நடக்குது, 12ஆம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது 50% இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.